வணக்கம். அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கீரமங்கலத்தில் நான் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நான் பொருளியல் பாடம் எடுத்து வந்த பொழுது மாணவர்களுக்கு எளிய முறையில் பாடம் கற்பித்துள்ளேன். அதன் அடிப்படையில் இப்பொழுது நான் அதை புத்தகமாக வடிவமைத்துள்ளேன். எளிய முறையில் கற்க கற்பிக்க என்ற பொருளியல் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு பதிவிட்டுள்ளேன். இந்த புத்தகம் மிக எளிய வடிவில் ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளவும், மாணவர்கள் எளிதாக கற்று அனைவரும் அதிக மதிப்பெண் தொண்ணூறு சதவீத மதிப்பெண் வாங்குவதற்கு ஏற்றாற்போல ஃப்ளோ சார்ட் முறையிலும் எளிய முறையில் விளக்கமும் அளித்து இப்புத்தகத்தை முழுமையாக வடிவமைத்துள்ளேன் என்பதை பெருமை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த புத்தகத்தை மாணவர்களுக்கு எளிதில் கிடைக்கும் வண்ணமும் நான் உருவாக்கியுள்ளேன். மேலும் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அவர்கள் கேள்விக்கு பதில் என்ற அடிப்படையில் இல்லாமல் முழு கான்செப்டையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நான் அமைத்துள்ளேன். மாணவர்கள் ஸ்லோ லேர்னர்ஸ் என்று பிரிக்காமல் அனைவரும் அதிக மதிப்பெண் பெறுவது தான் என்னுடைய நோக்கம். நன்றி.